தொட்டு பார்க்குறதுக்கே ஒரு
அந்த அந்த காலத்தில் வச்சுருந்துருக்காங்க பாருங்க.
ஆமாம், இது வந்து நம்ம அப்படி கடத்தணும். இந்த லைஃப் முந்நூறு வருஷம்ன்றீங்க.
முந்நூறு முந்நூறு வருஷம் இருக்கும், பதினெட்டாம் நூற்றாண்டு தான்.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்னா அவருடைய அவர் என்ன மனநிலையில உட்காந்துருப்பாரு, இந்த பாடல் அவர் எவ்வளோ யோசிச்சு.
ம் அது இவர் தான் எழுதியிருக்கணும். அது மாதிரி இதுவும் எழுதியிருக்கணும். அது மாதிரி சில அரண் அறநெறி ஆணைகள்லாம் சிலதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஒரு பதினாறு ஆணைகள்.
ம்
அது இவர் எழுதியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவர் எழுதாமல் இருந்திருந்தாருன்னா இந்த கட்டினுடைய உரிமையாளர் இவர் தான். அதில் அதில் மாற்றம் இல்லை.
இப்போ ரெண்டா பிரித்து நீங்கள் தோத்துட்டீங்களா சார்?
ஆமாம், இது வந்து இது இது மட்டும் வெண்பா தனியாக பிரிச்சுட்டேன், தனியாக எழுதிட்டார்.
இப்போ இந்த எண்கள் தனியாக, அந்த வெண்பா பா தனியாக பாடல் எடுத்துட்டீங்க. இந்த ப பாடலில் எத்தனை தொகுப்பு உங்கள்கிட்ட இருக்குது கையில்? அதான் இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ நீங்கள் இது இதில் போட்டிருக்கிறது ராம குடும்பம் இருக்கு, நீங்களும் சிவலிங்க குடும்பம், இந்த குடும்பர் வகையாருக்குள்ளே வர்றீங்க.
ம். ராமக்குடும்பன், சிவன் குடும்பம். ஆமாம், வாழம்
ஆனால் இவர் யாருன்னு தெரியல. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து யாருன்னு உறவு முறைகள் தெரியல.
இன்னும் வச்சுக்கணும். எந்த உறவு அப்படிங்கிறது ஆ தெரியல.
ஆனால் ஒரு பங்காளியாக இருக்கலாம், இல்லை மூதாதையர் யாராவது சொந்தக்காரங்களா இருக்கலாம்.
பங்காளியாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம்.
இப்போ உங்கள் வம்சா வழியா வழியா அது வந்து கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க.
முன்னூறு
நம்ம அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும்.
வந்து கடைசியில் நம்ம கையில்
இதுதான் அந்த இது மே மேலட்டை.
ம் ராம் ஆ ராமக்குடும்பன் ஆக்சுவலாக இறுதியில் இருந்தது அது.
இது சாப்பீஸ் வச்சு இது பண்ணியிருக்கீங்க.
ம் பண்ணியிருக்குது.
ஆ தொட்டு பார்க்குறதுக்கே ஒரு
அந்த அந்த காலத்தில் வச்சுருந்துருக்காங்க பாருங்க.
ஆமாம், இது வந்து நம்ம அப்படி கடத்தணும். இந்த லைஃப் முந்நூறு வருஷம்ன்றீங்க.
முந்நூறு முந்நூறு வருஷம் இருக்கும், பதினெட்டாம் நூற்றாண்டு தான்.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்னா அவருடைய அவர் என்ன மனநிலையில உட்காந்துருப்பாரு, இந்த பாடல் அவர் எவ்வளோ யோசிச்சிருந்திருப்பாரு அப்படின்ற போது அந்த உணர்வை நம்ம கடத்ததில்ல.
ம் யோசிச்சிருக்காங்க.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துலேயே இப்போ ஆயில் முடிஞ்சிருது நமக்கு.
ம் இது வந்து பெரிய கல்விமானாக இருந்திருப்பார்.
ம்
அதனால தான் அந்த இது எழுதி வச்சிருக்காரு. இந்த இந்த இது ஏறக்குறைய அவர் தான் எழுதியிருக்கணும். ஒரு யூகம்.
ம் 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 வெண்பாவா?
வெண்பா, இது வெண்பா. அது மாதிரி ரெண்டு அந்த விருத்தப்பா அதையும் இவர் தான் எழுதியிருக்கணும். அது மாதிரி இதுவும் எழுதியிருக்கணும். அது மாதிரி சில அரண் அறநெறி ஆணைகள்லாம் சிலதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஒரு பதினாறு ஆணைகள்.
ம்
அது இவர் எழுதியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவர் எழுதாமல் இருந்திருந்தாருன்னா இந்த கட்டினுடைய உரிமையாளர் இவர் தான். அதில் அதில் மாற்றமும் கிடையாது.
ம் ம்
ஆக்சுவலாக ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று வந்து உலக நீதி ஓலைச்சுவடி, இன்னொன்று வந்து முந்திரி இலக்கம்.
சரி,
இது வந்து எண்கள், தமிழ் எண்கள். இது இது இந்த கட்டு முழுவதுமே தமிழ் எண்கள், பூரா எண்கள், பின்ன எண்கள் அவ்வளவுமே.
இங்கே காமிங்க, அங்கே என்ன காமிங்க. அதை நீங்கள் சொன்னீங்களே அந்த அரணா நாலுனா அரை வீசம், ஆ அது வந்து அதுலேயே தமிழில் இருக்குது, எண் இல்லாமல் தமிழ் எழுத்துல.
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான். இது வந்து தமிழ் எண்கள். ஆ ஆமாம், இது தமிழ் எண்கள், தமிழ் எண்களே தான் அது.
இல்லை சார்,
டிஜிட் இருக்குது இல்லைங்களா? இப்போ இது இது தமிழ் எழுத்தல்ல. இப்போ காணான்னு ஒன்று போடுறோம் இல்லைங்களா?
ஆ அதுதான் நான் கேட்குறேன்.
அது அது எழுத்தல்ல அது.
இப்போ ஒன்று போடுறோம், ஒன்று போது தமிழ் எழுத்துல வந்து கா போடுறோம்.
ஆ ம் இல்லை கா அல்ல அது ஒன்று.
ஆ
அது அது வந்து க இப்போ இப்போ வந்து காவா மாறி போச்சு.
கா ஆ ஓ
முதல்ல வந்து ஒரு ப்ளஸ் குறி மாதிரி தான் இருக்கும். சங்காலத்தில் ப்ளஸ் குறி மாதிரி இருக்குது. ரெண்டுக்கு வந்து ஊனா போடுறோம் இல்லைங்களா?
ஆ
அப்புறம் அந்த மூணுக்கு வந்து ஞா மாதிரி போட்டு ஒரு கூ மாதிரி போடுவோம்.
அப்போ எண் எழுத்து எண்கள்
மேலே இது போடு எண்கள். அது நம்ம தப்பாக புரிஞ்சிருக்கிறோம். அது வந்து ஏதோ தமிழ் எழுத்துக்கள்னு புரிஞ்சு புரிஞ்சிருக்கிறோம். தமிழ் எண்களை வந்து தமிழ் எழுத்துக்கள் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி எண்களை எண்களாகவே எழுதியிருக்காங்க.
இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வராமல் இந்த கா ஊ சான்னு வருது இல்லை, இது வந்து எண்ணு எண்கள் கூடியான சொல் குறியீடு.
ம் ம் குறியீடு. ஆ ஆ எண்களுக்குரிய குறி குறி டிஜிட் அது, தமிழ் டிஜிட் அது, தமிழ் எண்கள் அது.
ம் ம் அப்போ இது வந்து அப்படியே முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இந்த பழைய நடைமுறையில் இருந்ததான்னு கேட்குறேன்.
நம்ம இருந்தது, இருந்ததுனால தான் எழுதி வச்சிருக்காங்க. அவங்க இருந்திருக்காங்க, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்க.
ம் பரவாயில்ல. ஆ
இது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஓலைச்சுவடி எழுதியிருக்காங்க.
ஆ
ஓ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எண் எண்ணும் எழுத்தும் கண்ணான தகும் இருக்குல்ல, ரெண்டுமே இருந்திருக்குது.
ம்
மொழி உற்பத்தியான போதே எண்ணும் வந்துருச்சு, எழுத்தும் வந்துருச்சு.
ம் ம் பெரிய விஷயம், இவ்வளவு பெரிய வரலாற்று செய்தி வந்து இருக்கிறது.
ம்
இப்போ இது ரெண்டா பிரித்து நீங்கள் தோத்துட்டீங்களா சார்?
ஆமாம், இது வந்து இது இது மட்டும் வெண்பாபா தனியாக பிரிச்சுட்டேன், தனியாக எழுதிட்டேன்.
இப்போ இந்த எண்கள் தனியாக, அந்த வெண்பா பா தனியாக பாடல் எடுத்துட்டீங்க. இந்த ப பாடலில் எத்தனை தொகுப்பு உங்கள்கிட்ட இருக்குது கையில்? இப்போ முழுவதுமாக அதை படிச்சிருக்கீங்க.
எட்டு எட்டு பாடல் இருக்கு.
எட்டு பாடலில் படிச்சிட்டீங்க.
நான் எட்டு பாடல் படிச்சிட்டேன்.
இது மொத்தம் எத்தனை பாடல் அடங்கியிருக்கு இந்த ஓலைச்சுவடிக்கு?
பதிமூணு, அதாவது மூல ஓலைச்சுவடி வந்து பதிமூணு, ஆனால் நமக்கு கிடைச்சது எட்டு.
பதிமூணு பாடல். ஆ
இதெல்லாம் செதஞ்சு போச்சு, இந்த மாதிரி இதெல்லாம் செதஞ்சு போச்சு. மூல ஓலைச்சுவடி பதிமூணு, நமக்கு கிடைச்சது இந்த இது வந்து பிரதி தானே, உலக நீதியினுடைய பிரதி படி.
ஆ ம் ம்
அதனால் நமக்கு கிடைச்சது வந்து எட்டு தான் கிடைச்சிருக்கு, அஞ்சு வந்து கிடைக்கல.
ம்
ஏன்னா இந்த மாதிரி சிலதெல்லாம் செதஞ்சு போச்சு. ஒருவேளை இவர் ராமக்குடும்பன் இதை வந்து பிரதி எடுத்த போது இது இது இருந்திருக்கலாம், பதிமூணு இருந்திருக்கலாம்.
இல்லை பிரதினா அவங்க எழுதுனதை அப்படியே அவங்க எழுதியிருக்காங்களா?
ஆ அப்படியே காப்பி பண்ணுவாங்க.
ஆனால் இதில் மாறுபட்டு இருக்குன்னு சொல்றீங்களே.
ஆமா, மாறுபட்டு இருக்குது. அதனாலதான் இது ஒருவேளை இவர் வந்து தன்னோட கருத்துக்களை ராமக்குடும்பன் இது சில சமயத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல பிரதி எடுக்கிற போது தன்னோட கருத்துக்களையும் உள்ளுக்குள்ள நுழைப்பாங்க.
ஆ
அது மாதிரி தான் எழுதின செயல்களை கூட உள்ள நுழைக்கிறது வழக்கம் இருந்திருக்கு நிறைய. அதுல
அதில் வந்து வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு இருக்கும், இதில் வேண்டும்னு வருதா?
ஓதாமல் ஒரு ஆ ஓதாமல் ஒரு நாள் ஒன்னே ஒன்று மட்டும் வேண்டும்னு வரும், ஒரு வெண்பா மட்டும் வேண்டும்னு வரும். இதுலையும் வேண்டாம் வேண்டாம்னு தான் வருது, எல்லாம் வேண்டாம்னு தான் வருது.
எல்லாமே வேண்டாம்னு வருது. வேண்டும்ன்றப்ப அதுக்கு இது என்னென்ன?
அது வந்து ஒரே ஒரு ஒரு வெண்பா. அது வந்து ஆசிரியருக்கு கல்வி கொடுக்க வேண்டும், கல்வியினுடைய கூலி இருக்குல்ல, மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குற அந்த இது வந்து கல்விக்கான கூலியை கட்டாயம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறக்காக அந்த வேண்டும்னு வரும்.
ஆமாம்,
இந்த இதுலேயே இருக்கும், ஓதி வைத்த இங்கே இருக்கும் பாருங்க,
இது என்ன?
அந்த ஓதி வைத்த கூலி ஒரு காசு நின்றாலும் பாதி வித்தை தானும் பழியாது நீதியுடன் தப்பாமல் கூலி தருவாரே ஆமாகில் மெப்பாக வித்தை வரும். இது ஒரு நேரிசை வெண்பா இது. அது இருபத்தி மூணாவது பாடல்.
ம் ம்
இது இருபத்தி மூணாவது பாடல் நேரிசை வெண்பா எழுதியிருக்கிறாங்க.
ம் ம்.
இது மட்டும்தான் வேண்டும்னு இருக்கு. மற்ற இது எல்லாமே வேண்டாம் வேண்டாம்னு தான் வரும். பூரா எண்கள்.
இப்போ ஐயாவிட்ட வந்து எப்படி கிடைச்சது இது? உங்களுக்கு எப்படிங்க கிடைச்சது இது? உங்க முன்னோர்கள் இருந்து கொடுத்ததா?
நாம்
இது எப்படி உங்கள்கிட்ட உங்க கைக்கு வந்துச்சு?
இவங்க முன்னாடினா அங்கே அந்த ஜமீன் பூமியில் வந்து அவங்க ஆட்சி அங்கிருக்கும்போது அந்த மண்ணில் புரிஞ்சது அது.
ம்.
அங்கேருந்து நம்ம இருக்கோம்.
இப்போ இந்த ராம குடும்பனுக்கும் உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
அவர் ராம குடும்பம்னு நம்ம வந்து அந்த இதில் பார்த்து தெரியாது.
தெரியல. ஆனா பரம்பரையா உங்க உங்க வம்சாவளி கை மாறிட்டே இருந்திருக்கு.
நம்ம வம்சாவளி இருந்திருக்குது. ஆனால் ராம குடும்பம் வந்து நம்ம வம்சாவளி.
ம். இப்ப நீங்க வந்து சிவலிங்க குடும்பம். இப்போ உங்களுக்கு முன்னாடி உங்க மூதாதையர் உங்க பரம்பரையில அப்படியே அதை கடத்திக்கிட்டே வந்து கொண்டு வந்து கடைசியில உங்ககிட்ட கடைசியா கையில் வச்சிருக்கீங்க.
ஆ மூதாதையர் ஆமாம், அதாவது குடும்பம் கடைசி வந்து எங்கிட்ட இருக்காங்க.
ஆனா உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பேரு வந்து இது இருக்கணும் அப்படின்னு
இருக்கும் நம்ம வகையில் இருந்திருக்குது இருந்திருக்குது.
இருந்திருக்கு. அப்படி இருக்க போய் தான் அது உங்ககிட்ட வருது.
ஏமா இல்லாட்டி வந்துருக்காதுங்க.
ம் ம் ம்.
நம்ம வர்க்கத்துக்குள்ளே நம்ம யாரோ நம்ம அந்த முன்னோர் ஜென்மத்திலிருந்து வந்திருக்குது.
அதான் இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ நீங்க இது இதுல போட்டிருக்கிறது ராம குடும்பம் இருக்கு, நீங்களும் சிவலிங்க குடும்பம், இந்த குடும்ப வகையாருக்குள்ள வர்றீங்க.
ம் ராம குடும்பம், சிவன் குடும்பம். ஆமாம், வாரம்
ஆனா இவர் யாருன்னு தெரியல. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து யாருன்னு உறவு முறைகள் தெரியல.
முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த உறவு அப்படிங்கிறது ஆ தெரியல.
ஆனா ஒரு பங்காளியாவா இருக்கலாம், இல்ல மூதாதையர் யாரோ சொந்தக்காரங்களா இருக்கலாம்.
பங்காளியாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம்.
இப்போ உங்க வம்சா வழியா வழியா அது வந்து கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க.
முன்னூறு
நம்ம அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும்.
வந்து கடைசியில் நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆனா இதை தேடி போய் நம்ம வந்து அன்னைக்கு இதெல்லாம் கிடையாதுல்ல,
முந்நூறு வருஷனுடைய கொடி வழியை பிடிக்க முடியாது.
இப்போ பிடிக்க முடியாது.
ஆ பிடிக்க முடியாது.
மன்னர்கள் இருந்தா இருக்கும், அவங்களுக்கு செப்பேடு இருக்கும்,
ஆமாம்.
ஆமாம், இருக்கு இருக்கு.
அந்த ப பட்டயம்லாம் வச்சிருப்பாங்க.
ம்
அப்போ இந்த
இன்னாருக்கு முன்னாடி ஒரு இத்தனாவது அரசர் மன்னர் அப்படின்றது, இல்லை ஜமீனுக்கு இருக்கும்.
ம் ம்
ஆமாம்,
சாதாரண குடிகளுக்கு இருக்கிறது ரொம்ப குறைவு தாங்க.
குறைவு. பாரம்பரியமாக அப்படியே கடத்திட்டு வந்திருக்கிற போது ஓனர்னு சொல்லி சொல்லலாம்.
அப்போ இந்த ஜமீன்கிட்ட வந்து ராமக்குடும்பன் வந்து அன்றைக்கி அந்த இதை கல்வி உதவியாக தான் இருந்திருக்காங்க.
ம் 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 ம்.
அப்படி இருந்திருக்காங்க இந்த ஜமீன் அவங்ககிட்ட.
இப்போ உங்க குடும்பத்துல நீங்க தான் மூத்தவரா எல்லாத்துக்கும்? உங்களுக்கு நேரம் அண்ணன் இருக்காரு, நீங்க ரெண்டாவது,
இவர் உண்மையில மூணாவது.
மூணாவது.
நடுவில் ஒருத்தர் இறந்துட்டார், தவறிட்டார்.
இறந்தார்.
அவர் தவறிட்டார்.
சரி, சின்ன வயசுல
ஆ பதினெட்டு வயசு
அம்மா சொன்னீங்கல்ல.
கொஞ்சம் சின்ன வயசுல, பன்னெண்டு வயசுல இறந்துட்டார் அவர்.
ம் ம்.
பதினெட்டு
அவர் யோகி ராமலிங்கம், யோகா யோகா மாஸ்டர், தமிழ்நாடு யோகாசன சங்கத்தினுடைய தலைவர், அகில இந்திய யோகாசன
ஆ ஆ.
வயசு
ஃபெடரேஷனுடைய துணைத் தலைவர் அவர்.
ம் ம்.
அவங்க தான், அவர் தான் அந்த ஆசன ஆண்டியப்பன் கூட சேர்ந்து அந்த காலத்தில் வந்து யோகாசனத்தை வந்து இது பண்ணாங்க.
யோகி ராமன் இது பண்ணாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்குள்ளே வாக்காளி வந்து சரியாக
யோகாசனம் ஒரு ஸ்போர்ட்ஸாக இவர் தான் கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாடு இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்குது இல்லைங்க, அதில் வந்து இவர் தான் அந்த யோகாசனத்தை வந்து ஒரு
ஆமாம்.
ஐஏஎஸ்ல பொதுச் செயலாளராக இருந்தார்.
ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்தாங்க.
ஜம்முன்னு.
இப்போ இந்த ஓலைச்சுவடி வெளியில் வந்ததுலேருந்து இப்போ மீடியா இதெல்லாம் வந்து தெரியுது இல்லைங்க.
வந்து ஆமாம்,
இப்போ வந்து சா சாதாரண உங்கள் ஊருக்காரங்க மக்கள்லாம் பார்த்து என்ன சொல்கிறாங்க உங்கள்கிட்ட?
மக்கள் இவ்வளோ நாளைக்கு பின்னாடி எப்படி நீ வெளியே கொண்டு வந்தேன்னு கேட்குறாங்க.
ஆ, நல்ல விஷயமா சொல்கிறாங்களா இல்லை திட்டுறாங்களா இல்லை என்ன ஃபீட்பேக் என்ன என்ன மாதிரி உங்களுக்கு?
ஏன்னா பெரிய நல்ல இல்லை நல்ல விஷயமா சொல்கிறாங்க. இல்லை நிறையா பேர் வந்து பரவாயில்ல இவ்வளோ நாளைக்கு பின்னாடி இவ்வளோ இருந்து எப்படி கா காப்பாற்றி வச்சிருந்தா அப்படின்னு வந்து கேட்டாங்க. காலையில் கூட பால்காரன் வந்து கேட்டாப்புல வெளியிலேருந்து,
ம்
ம்
இவ்வளோ நாள் இங்கே இருந்துக்கிறீங்க, எங்கள் கிட்ட சொல்ல இவ்வளோ பொக்கிஷன் எப்படி காப்பாற்றி வச்சிருந்தீங்க, எப்போ எவ்வளோ நாள் ஆச்சு கண்டுபிடிச்சி?
ம்
வெளியாள் நம்ம லோக்கல்லே இல்லாமல் வெளியாள் வந்து கேட்டாங்க. இது பார்த்து வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் தம்பி இருக்கிறதுனால நம்ம தம்பி பிடிச்சி இருக்கிறதுனால பிடிச்சி.
ம். ஆனால் நீங்கள் யாருமே படித்து பார்க்கல. நேரம் ஆய்வாளர் உங்கள் ஊர்னால அதனால அவருக்கே ஒரு ஈஸியாக போச்சு உங்களுக்கு.
ஆமாம்,
வேறவங்க இது தவறான கையில் போயிருந்தா என்ன ஆகும்?
ம்
அழைச்சிருப்பாங்க, அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை சார், இதை எடுத்துட்டு நான் ஒரு பேரை போட்டு இவனுக்குள்ள எழுதி இது மாத்துறதுக்கு எவ்வளோ நேரம்
ஆ முடிஞ்சது.
நான் தாண்டா ஆ
ஆகும்?
ஆ தாராளம் தாராளம் பண்ணலாம், தாராளம் பண்ணலாம்.
நான் தாண்டான்னு சொல்லாமல்ல.
ம்.
ம்
ம்
ஆனால் அது அது உரியவங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ந்துருக்கு பாருங்க.
ம் அதான்
இப்போ அதுதான் ஒரு ஒரு
எங்க வந்து
இந்த லிங்க் ஆகி, ஆமாம் சிங்க் ஆகி.
எப்படியோ ஒரு சிங்க் ஆகுது பாருங்க. இது வேற ஒரு ஆளுக்கு போயிருந்தா
அந்த அந்த
ம்
இன்னைக்கு நிறைய நடக்குது.
சமுதாய அது இந்த சமுதாயத்துக்குள்ளே வந்து சேர்ந்து பாருங்க.
அதான் ஆ அதான் அதான்.
யாரோ ஒரு எழுதின கதையை கீழே வந்து இன்னைக்கு சினிமாவெல்லாம் எவனோ ஒரு கதையை வந்து நான் கீழே வந்து நான் என் கதைன்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் வழக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ நடக்குது.
ம்
இப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது வந்து எந்திரிச்சுன்னு சொல்லவா போகிறான்? அந்த ஒரு தைரியத்தில் நான் தான் எழுதுனேன், என் முப்பாட்டைன்னு இன்னொருத்தன் வேற பேரை
ம்
எங்கள் தாத்தான்னு சொல்லிடலாம்.
போட்டுக்கிட்டு அப்படி சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு.
ஆ வாய்ப்பு இருக்குதுல்ல,
ம்
ஆனால் நம்ம இதை ஆய்வுப்படி இப்போ நோக்கணும்னா இப்படி இப்போ இவர் இவருக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த பேர்ல ஒத்து வரவங்க, இவர் வேணா சொல்லியிருக்கலாம் இது எங்கள் தாத்தான்னு இருக்கலாம், எங்கள்
ம்
எங்கள் தாத்தான்னு சொல்லலாமே.
பூட்டேன்னு சொல்லலாம். ஆனால் ஐயா வந்து உண்மையை சொல்றாரு, தெரியல.
ம் தெரியல.
முன்னூ மூணு முந்நூறு வருஷம் போது எத்தனையோ தலைமுறையை தாண்டுது.
முன்னூறு ம் தலைமுறை தாண்டிடுச்சுல்ல.
ம்
தலைமுறையை தாண்டும் போது நம்ம அந்த இது குடிவெளி விட்டு போயிருக்கும், உறவு முறைக்கு தெரியாது.
ம்
இப்போ எனக்கே எங்கள் தாத்தா பாட்டன் அதுக்கு மேலே யாருன்னு தெரியாது.
எங்கள்
ஒரு ஒரு ஆ அதுக்கு மேலே நம்ம அதை எடுத்துட்டு போக முடியாது.
ம் ஒரு ஆறு தலைமுறை கொண்டு போகலாம். ஒரு அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் கொண்டு போயிடலாம்.
இவர் அந்த ஓலைச்சுவடி அது ஆயுள் கிழமை முந்நூறுன்னு நம்ம வச்சு கணிக்கும் போது அவர் தெரியல, ஆனால் ஏதோ இருக்கும் அப்படின்னு இருக்காரு.
என்னதான்
அப்போ அந்த ரத்த வழியை நம்ம இருக்கும்போது அது கரெக்டாக தான் இருக்கு.
ம்
இதை யார் வந்து வேறவங்க யாரும் டிக்ளேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
அதனால நம்ம இது உறுதியாக சொல்லலாம், இது இந்த குடும்பர் வகையாக்குள்ள யாரோ ஒரு ஒரு புல ஒரு அந்த அவர்
ஆ
வச்சிருந்திருக்காங்க.
புலவராக கோல வச்சு இருந்திருக்கிறாரு,
ஆமாம், அன்னைக்கு கல்விமான்
பெரிய கல்விமானா இருந்திருக்காரு. ஆ பெரிய
கல்விமான இருந்திருக்கான்.
இருந்திருக்கு.
கல்விமானார் ஒரு ஆ
அந்த ஜமீன் கிட்டவ அவர் இருந்திருக்கா.
ம்.
ம் அந்த ராமக்குடும்பன் வந்து ஜமீன் வந்து
இப்போ இது ஒரு மிக பெரிய பொக்கிஷமாக இருக்கு. வெறும் உழவு மட்டும் இல்லை, எங்களால் வந்து கல்வியிலும் இன்னைக்கு திமுக அரசு சொல்லுது இல்லை, நான் தான் இவங்களுக்கு டவுசர் போட்டு விட்டேன்,
ம் ம்
ஆ ஆமாம்,
சட்டை மாட்டி விட்டேன், எங்களுக்கு படிப்பு கொடுத்தேன் திராவிட அரசு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? கவி ஒரு ஒரு உலக பொது நிறைவுக்கு ஈடா ஒருத்தன் வந்து எழுதியிருக்கானா, இப்போ எவ்வளோ பெரிய அவன் வந்து சிந்தனையாளராக கல்விமானா இருந்திருப்பான், அவன் எவ்வளோ கோல வச்சிருந்திருப்பான் கா கல்வியில.
ம் கல்விமானா இருந்திருக்கானா இருந்திருக்கான் இருந்திருக்காரு.
ம்
இந்த ஓலைச்சுவடி இது இந்த கூலிக்காக எழுதியிருக்காருல்ல, அப்போ எவ்வளோ உணர்ந்து எழுதியிருப்பாரு. அப்போ அப்போ அடிபட்டிருக்காரு அங்கே.
ம் அது இந்த பாடல் ரொம்ப புகழ்பெற்ற பாடல் வேற. எல்லாரும் அந்த பாடலுக்கு சொல்ல போனால் டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓதாமல் ஒரு நாளும்.
ஓதாம ஆமா, சின்ன வயசுல இருந்து எல்லாமே படிக்கிறோம், பாடத்துல பாட புத்தகத்துல படிச்சுட்டு வரோம்ல.
ஆமா, பள்ளிக்கூடத்துல இருந்து, ஆமா, ஒன்னாயிரம் ஒன் ஒன்னாவதுல இருந்து ஆரம்பிச்சிடும் அது.
அது யார் எழுதுனா தெரியாது, ஆனால் அந்த பாடு பாட்டு மட்டும் ஏதோ ஒரு பாட்டு அப்படியே வாயில முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓதாமல் ஒரு நாளும் நல்ல, ஆமா ஆமா ஆமா, குழந்தைகளுக்கான ஒரு நல்ல அறநெறி அது. ம்.
ஆமா, அறநெறி. அப்படி ஒரு அதுல இவர் மாற்றி யோசிச்சிருக்காரு பாருங்க.
ம- இப்ப பிஞ்சு மனசுலயே நல்லதை விதைச்சிருக்காங்க. ம்
வேண்டாம்ன்றதுல வேண்டும் எழுதுனா அது எப்படி இருக்கும்?
ம் ஒன்னு- ஒரு வெண்பா, ஒரு அழகான வெண்பா அது.
ஆஹ் அதான் ஹைலைட். இந்த இதுல நமக்கு ஹைலைட் என்னன்னா, வேண்டாம் வேண்டாம்ன்றத எதுக்கெல்லாம் வேண்டும் சொன்னா அது எப்படி இருக்கும்?
அது. ம் ம் ம்
எப்படி இருக்கும் அன்னைக்கே வந்துட்டாங்க, மூணு சிந்திச்சிருக்காங்க.
அன்னைக்கு அவர் சிந்திச்சு அதை வேண்டும் வேண்டும். இப்போ நீங்க சொல்ல போய் தான் கிடைக்கிறது கூலி கொடுக்கணும்,
ம்
ஆமாம்,
கல்வி கற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற கூலி கொடுக்கணும்.
ம் அது ஒரு பாடலாவே எழுதியிருக்காரு நல்லா.
அருமையான ஒரு பாடலா அவர் வந்து அது சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு.
ம். இலக்கணத்தோட நேரிசை வெண்பா அது. ம்.
ம் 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 ம்
முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவங்க கோயிலை கொடுத்து தான் ஆகணும் கற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஊனிப்படுத்தி சொல்லியிருக்காரு. அதுதான் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
ம் ம்.